தமிழகத்தில் ரேஷன் கடையில் பொருட்களை வழங்கும் நடைமுறையில் எந்த மாற்றமும் செய்யப்படாது என்றும் பொது விநியோக திட்டத்தில் இப்போதுள்ள நடைமுறையே தொடரும் என்றும் உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் தெரிவித்துள்ளார். தேசிய உணவு பாதுகாப்பு சட்ட விதிமுறைகளை கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்தது. இதன் அடிப்படையில் மாநிலங்கள் பொது விநியோக திட்டத்தில் உணவு விநியோகம் செய்ய வேண்டும் என விதிகள் வகுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய அரசின் உணவு பாதுகாப்பு சட்ட விதிகள் தமிழகத்திற்கு பொருந்தாது என்று உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களுக்கு விளக்கம் அளித்த அவர், தமிழகத்திற்கு தேவையில்லாத திட்டத்தை தமிழகத்தில் கடைபிடிக்க தேவையில்லை என்று கூறினார். மத்திய அரசின் தொடர் அழுத்தம் காரணமாகவே இந்த திட்டத்தை ஜெயலலிதா ஏற்றுக்கொண்டதாகவும், ஆனால் மாநில நிதியிலிருந்து செயல்படுத்தப்பட்டு சிறப்பு திட்டங்களுக்கு மத்திய அரசு தடை விதிக்க கூடாது எனவும் நிபந்தனை அடிப்படையில் செயல்படுத்தப்படுவதாகவும் அமைச்சர் கூறினார்.
கொடுத்து வருகிறோம் என்பதனை மீண்டும் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். பொது விநியோக திட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் அல்லது தேவைப்படுகிற போதெல்லாம் ஆய்வு மேற்கொண்டு அதன் அடிப்படையில் உங்களுக்கு அனைவருக்கும் உணவுப் பொருள்கள்.
இந்திய அளவில் உணவு பாதுகாப்பு திட்டம் மற்றும் இலவச அரிசி என இரண்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் மாநிலமாக தமிழகம் விளங்குவதாக கூறிய அமைச்சர், உணவு பாதுகாப்பு திட்டத்தில் ஏற்கனவே உள்ள நடைமுறையை தொடரும் என்றும் அறிவித்தார்.